ரொம்ப சூப்பராக இருக்கு. ரோடும் வந்து உங்களுக்கு வந்து புது ரோடா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா kochi பார்க்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும்.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்க.
இப்போ நம்ம அங்கேருந்து பார்த்தப்போ வாட்டர் ஃபால்ஸ் மேலேருந்து ஊத்துறது நல்லா தெரிஞ்சுது.
ஆமாம்,
ஆனா இங்க வந்து என்னமோ சின்ன இது மாதிரி இருக்கு, அந்த என்னமோ ஒரு ரிவர் மாதிரி இருக்கு. ஆனா வந்து சீசன். வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. நான் இன்னைக்கு Kerala மாநிலத்தினுடைய இடுக்கி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மூணாறு அப்படின்ற இந்த சுற்றுலா தலத்துக்கு வந்திருக்கிறேன். இதற்கு முந்தைய எபிசோட்ல நம்ம வந்து தேனியிலேருந்து மூணாறு எப்படி ஒரு பஸ் வழியா வர்றது, அந்த ரூட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தோம். ஸோ அந்த பதிவை பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. அதனுடைய தொடர்ச்சியா இந்த எபிசோட்ல ஸோ ஒரு ஒன் டே ட்ரிப்பா நம்ம இங்க மூணார் வந்தோம் அப்படின்னாக்கா இங்க சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் என்னென்ன இருக்கு, ஒரு பட்ஜெட் டூரா நம்ம ஒரு மினிமமா ஒரு பட்ஜெட்டா இங்க வந்து சுற்றி என்னென்ன இடங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம், ஒரு ஒன் டேல என்ன டைம் இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு தான் இந்த எபிசோட்ல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்காக நான் மூணாறு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன். ஸோ அதன் பிறகு இங்கே நிறைய ஆட்டோ, ஜீப் இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக நான் விசாரித்தேன். ஸோ எவ்வளோ பட்ஜெட் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதில் வந்து ஒரு நண்பர் நமக்கு வந்து அறிமுகமாயிருக்கிறார். அந்த நண்பர் கூட தான் நான் இந்த டூர் பேக்கேஜை வந்து நான் வந்து சுற்றி பார்க்க போகிறேன். அவர் கூட நான் வந்து என்னென்ன இடம் போக போகிறோம், பட்ஜெட் என்ன என்ன அதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ இந்த மூணாறு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இங்கே என்னென்ன மாதிரியான tourist places இருக்கு?
சார் ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா 3 டேரக்ஷன் இருக்குது. இம்பார்ட்டன்ட் டேரக்ஷன் 3 டேரக்ஷன் இருக்குது. இந்த டேரக்ஷன் நீங்கள் வந்து ஃபேமிலியாக வர்றதா இருந்தால் Mattupetty direction, Cochin direction, Coimbatore direction, இப்படி 3 டேரக்ஷன் இருக்குது. மாட்டுப்பட்டி டேரக்ஷன் போனீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரியும் போட்டிங் போகிற மாதிரியும் அந்த மாதிரி இருக்கும்.
சரிங்க.
இன்னும் கொச்சின் டேரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியை நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay
fun park, adventure park இருக்கும். ஃபேமிலியை போய் ஒரு 2 hours enjoy பண்ணலாம். அது முடிச்சுட்டு போட்டிங் இருக்கும்.
okay
இன்னும் கேரளாவுக்கு famous spice garden. Spice garden என்னன்னா உங்களுக்கு ஸ்பைசஸ் பற்றி எல்லாமே தெரியாது, சும்மா வாங்கி சாப்பிட்ற மட்டும் தான் நமக்கு தெரியும். இன்னும் என்னென்ன ஸ்பைசஸ் என்னென்ன மரத்தில் முளைக்குது அந்த மாதிரி பார்க்குற அந்த ஸ்பைஸ் கார்டன் இருக்குது.
okay okay
உங்களுக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா லைவ் சாக்லேட் ஃபேக்ட்ரியிலேருந்து உங்களுக்கு பையிங் சேலிங் பண்ணுறதா இருந்தால் அங்கேயே போய் வாங்கிக்கலாம்.
okay
உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும்.
okay
அதை முடிச்சுட்டு உங்களுக்கு ஜீப் சஃபாரி, ஜீப்பில் போய் ஆஃப் ரோடு ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். பின்ன ஹாட்டர் பலூன் 250 மீட்டர் ஹைட்டில் பறக்கிற பலூன் அங்கே இருக்கும்.
okay
கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த டேரக்ஷனில் இருக்குது. அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டேரக்ஷன்.
okay
Coimbatore direction வந்து ஒன் டே ப்ரோக்ராம். அங்கே போனால் எரவிகுளம் நேஷனல் பார்க் இருக்குது. சவுத் ஏசியாவில் செகண்ட் ஹையஸ்ட் பீக் வியூ அங்கே தான் இருக்குது, Eravikulam national park.
okay okay
அதுக்கடுத்து water falls, Lakkam water falls, sandalwood forest, இந்த மாதிரி அதுலேயும் ஒன் டே டேரக்ஷன் மாதிரி இருக்கும்.
okay
நீங்கள் மூணார் ஃபுல்லாக பார்க்குறதா ஒரு 3 நாள், இல்லையா உங்களுக்கு 2 நாளில் முடிக்கிறதா இருந்தால் 2 டேரக்ஷன் பார்க்கலாம். மாட்டுப்பட்டி டேரக்ஷன், கொச்சின் டேரக்ஷன், இப்படி 2 டேரக்ஷன் பார்க்கலாம் சார்.
okay ஓகேங்க. இப்போ மூணாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது வந்து 3 டைரக்ஷன் இருக்குன்னு சொல்கிறீங்க.
3 டைரக்ஷன் இருக்குது.
ஒன்று வந்து மாட்டுப்பட்டி டேம் டைரக்ஷன், கொச்சின்னு, கோயம்புத்தூர்.
மாட்டுப்பட்டி டைரக்ஷன், இன்னொன்று கொச்சின் டைரக்ஷன், இன்னொன்று கோயம்புத்தூர் டைரக்ஷன்.
இப்போ நான் வந்திருக்கிற டைம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ நான் வந்து ஓவராலாக நான் பார்க்கணும் அப்படின்னா எந்த டைரக்ஷன் வந்து சரியாக இருக்கும்னு?
இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க மெயினான டேரக்ஷன் வந்து இப்போ உங்ககிட்ட நான் வந்து பேசியிருக்கேன். ஏன்னா கொச்சின் டேரக்ஷன் போய் நம்ம போய் பார்க்கலாம். ஏன்னா டீ கார்டன்ஸ் எல்லாமே ஃபோட்டோ எடுக்கலாம், பின்ன வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம், போட்டிங் போகலாம், ஃபன் பார்க் பார்க்கலாம், ஸ்பைஸ் கார்டன் பார்க்கலாம்.
ஓகே ஓகே
இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டண்டான பிளேசஸாக இருக்கும்.
ஓகேங்க. டோட்டலாக எவ்வளோ வருங்க? ஒரு 10 இடங்கள் இருக்கு.
ஒரு 900 ஆகும் சார் ஒரு ஃபுல் டே.
எத்தனை இடங்கள்? அந்த 10 பிளேஸ் பார்க்கலாம்.
ஒரு 10 பிளேஸ் பார்க்கலாம் சார். 10 பிளேசஸ் பார்க்கலாம்.
ஸோ இப்போ மணி வந்து 12 ஆகுது. இங்கேருந்து தொடங்கி நம்ம வந்து ஒரு 10 பிளேஸ் பார்க்குறோம். இப்போ நான் அவர்கிட்ட வந்து டேரிஃப் பேசியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த கொச்சின் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய இந்த டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் வந்து சுற்றி காமிக்கணும்னா ஒரு 900 ஆகும்னு சொல்லியிருக்கார். எவ்வளோ டைம்? இப்போ வந்து 900 சொல்லிட்டீங்க, 10 பிளேசஸ் கொச்சின் சைட்டில் என்னென்ன காமிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ நான் ஒரு இடத்த வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் போயிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்லாம் இருக்கிறப்போ பார்க்கிங் சார்ஜு,
அப்படி எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான்.
waiting charge.
நம்மளோட அமௌண்ட் வந்து fixed amount sir, 900 rupees full day.
Okay okay
நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான். நீங்கள் போய் ஒரு பிளேஸில் 10 நிமிஷம் எடுக்கலாம், அரை மணி நேரம் எடுக்கலாம், 1 மணி நேரம் எடுக்கலாம், அது உங்களோட டைம். நான் அந்த 10 பிளேஸ் காணிச்சு உங்களுக்கு ரிட்டர்ன் கம் பேக் வந்து பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிடுவேன்.
So அப்போ வந்து டைம் வந்து நீங்கள் ஒன் டே 900க்கு 900.
ஆமாம், என்னோட டைம் வந்து ஒன் டே, ஒன் டே.
ஸோ இப்போ தம்பி சொல்கிற மாதிரி பார்த்தோம்னாக்கா அது ஓம் இஷ்டம். நான் 10 இடம் காமிக்கிறேன், 5 நிமிஷம் இருந்தாலும் ஓகே தான், அரை மணி நேரம் இருந்தாலும் ஓகே தான், 1 ஹவரில் முடிச்சுட்டு என்ன பஸ் ஸ்டாண்டில் கொண்டாந்து விட்டாலும் ஓகே தான் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இந்த 900 அப்படிங்கிறது ஒன் டே ரெண்ட்டாக வந்து அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போது இந்த மூணாரில் கொச்சின் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த பிளேசஸ்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம இந்த ஆட்டோவில் தான் பயணிக்க போகிறோம். ஸோ வாங்க, என்னென்ன இடங்கள் இருக்குது, அது அந்த இடத்துல என்ன மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்கலாம். போகலாமா தம்பி?
போலாங்க சார்.
இப்போ வந்து நம்ம ஆட்டோவில் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து புறப்பட்டுட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம் இந்த கொச்சின் டைரக்ஷனில்?
ஃபர்ஸ்ட் ஆத்துக்காடு வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம் சார்.
ஓகேங்க. அது இங்கேருந்து கொஞ்சம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்?
கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ஸில் வரும்.
3 கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஆமாம்
ஓகே. இப்போ நம்ம வந்து 900 இந்த பேக்கேஜுக்கு பேசியிருக்கோம்.
ஆமாம்
இன்னொரு டைரக்ஷன் இருக்கு, மேட்டுப்பட்டி டேம் டைரக்ஷனு.
ஆமாங்க சார்.
அதுக்கு எவ்வளோ வருங்க?
அது நம்ம ஃபுல் டே மார்னிங் 9 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். 9 o'clock 8:30 start பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான் 1200 ருபீஸ் ஆகும் சார். ஃபுல் டேக்கு 1200 ஆகும் சார்.
ஃபுல் டேக்கு வந்து 1200. வந்து நான் இப்போ 12 மணிக்கு உங்களுக்கு புக் பண்ணதுனால 900க்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், அங்கே போக முடியாது. ஆமாம் ஆமாம்,
ஓகேங்க. இப்போ அந்த ரூட் வந்து 1200.
200 ஆகும் சார்.
இன்னொரு வந்து இந்த கோயம்புத்தூர் டைரக்ஷன் இருக்குல்ல,
அது நம்ம 1500 ருபீஸ் ஆகும் சார்.
ஏங்க அது வந்து ரொம்ப லாங்காக இருக்கும்.
ரொம்ப லாங் பிளேசஸ் வரும் சார். ஒன் சைடே 85 கிலோமீட்டர் சம்திங் வந்துடும்.
ஓகேங்க. ஓகேங்க. நான் இப்போ எத்தனை மணிக்கு உங்களை வந்து நான் புக் பண்ணுவோம். 8 மணிக்கு கரெக்டாக இருக்கும்.
8 மணிக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்கும்.
ஓகே, 8 மணிலேருந்து நீங்கள் நம்ம முடிக்கிற டைம் 6லேருந்து 7 வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வருவீங்க.
உங்கள் டைம் தான் சார். ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ 3 டைரக்ஷனுக்கும் நான் ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம வந்து இந்த கொஸ்டின் டைரக்ஷனில் ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து போக போகிறோம். அது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்?
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும் சார்.
7 கிலோமீட்டர்.
ஆமாம்.
நார்மலாக இந்த ஆட்டோவில் வந்து கேரளாவில் இப்போ இந்த மூணாறுல எத்தனை பேர் பயணிக்கலாம்?
ஆ ஆ 3+1 தான் சார் கவர்மெண்ட்டுக்குள்ள ரூல்ஸ்.
ஓகே
பட் ஏன்னா இப்போ 3-4 பேர் வராங்க, ஃபேமிலியாக வராங்க, அவங்க ஒரு ஆளை ஸ்கிப் பண்ண முடியாது.
ஓகே ஓகேங்க.
4 பேர் போகலாம், கம்ஃபர்டபுளாக 4 பேர் போகலாம்.
4 பேர் போகலாம்.
ஆமாம்
ஸோ 4 பேர் வர்றதுக்கு இந்த 900ங்கிறது ஒரு நல்ல ஒர்த்தான ஒரு பட்ஜெட் தான்.
ஆமாம் சார்.
இதே ஜீப்பாக இருந்தாக்கா இன்னும் ரேட்டு கூடுங்களா?
ரேட்டு கூடும், ஜீப்பு கூடும், ஜீப்புக்குள்ள அமௌண்ட் வந்து கூடும்.
ஓகே, இதே பிளேஸ் தான் காமி.
இதே பிளேஸ் தான் காமிப்பாங்க, சேம் நம்ம போகிற ரூட்ல தான் போவாங்க.
சரிங்க சரி.
ஒரு 2500 ரூபாய் அந்த சம்திங் வரும் சார்.
ஓகே. இப்போ அங்கே போனோன்னே ஏதாவது பார்க்கிங்க்கு அந்த மாதிரி இருந்தாக்கா அது நம்மளை சேர்ந்ததுங்களா இல்லை எப்படிங்க? அது நான் தான் பே பண்ணணும்.
நீங்கள் தான் சார் பே பண்ணணும். எல்லா ஸ்பாட்டுமே நான் கொண்டு போயிருவேன்.
ம்
அதுக்குள்ள என்ட்ரி ஃபீ, பார்க்கிங் நீங்கள் தான் எடுத்துக்கணும்.
ஓகே,
ஆட்டோக்கு வந்து எங்கேயுமே நீங்கள் பார்க்கிங் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது.
நம்ம ரோட் சைடில் எங்கே வேணுமா நிப்பாட்டிக்கலாம்.
இதுதான் வரும், டாக்ஸியில் வரும்.
ஆமாம், நீங்கள் அதை கேப்லையோ ஜீப்லேயோ போகும்போது நீங்கள் பேமெண்ட் பார்க்கிங் எடுத்து தான் ஆகணும்.
பார்க்கிங் இப்போ நான் வந்து 2 பேராக வரணும்னு வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
ஒரு நம்மளும் ஒரு நண்பரும் இது மாதிரி 2 பேராக வர்றப்போ ஆட்டோ இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வெஹிக்கிள் எதுவும் ரெண்டல்லாம் கிடைக்குங்களா?
ஓகே. ஆ
அந்த மாதிரி
ஸ்கூட்டி கிடைக்கும், டூ வீலர் கிடைக்கும் சார்.
டூ வீலர் கிடைக்கும்.
ஆமாம்,
ஓ, அதுலேயும் நம்ம எடுத்துட்டு தான் போகலாம்.
எடுத்துகிட்டு போகலாம்.
அது எங்கே அவைலபிள்?
மூணார் சிட்டிலே கிடைக்கும். 600 rupees
600 rupees per day.
per day plus petrol நீங்கள் அடிச்சுக்கணும்.
அதுக்கு ஆட்டோவே பெஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம்
ஆமாம்,
அது நான் 600 நம்ம ஒன் டே டூ வீலர் கொடுத்துட்டு.
ஆமாம். இதில் இன்னொரு காரியம் என்னன்னா, உங்களுக்கு எங்கெங்க எந்தெந்த பிளேஸ் இருக்குன்னு தெரியாது.
ஆமாம், இடம் தெரியாது நமக்கு.
நீ இப்போ 600 பைக் எடுத்துட்டு 300 ருபீஸ் பெட்ரோல் அடிப்பீங்க, 900 ரூபாய் ஆச்சு. ப்ளஸ் உங்களுக்கு எந்தெந்த இடம்னு தெரியாது.
தெரியாது தெரியாது. அப்போ அதுவும் இல்லாமல் நம்ம பார்க்கிங் பண்ணுற இடத்துல வண்டிக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா கூட நமக்கு ரிஸ்க்கு.
ஆமாம் ஆமாம், சேஃபும் கிடையாது, சேஃப் கிடையாது, பிரச்சனையே இல்லை.
ரூட்டு தெரியாமல் ஒன் வேலாம் போகிறதெல்லாம் ரிஸ்க்கு. அதுக்கு ஆட்டோ பெஸ்ட்டு.
ஒன் டே ஃபுல்லாக. சேனல் 2ல ரோட் வச்சுதான்.
ஃபர்ஸ்ட் வந்து கொச்சின் ரூட்ல வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கிறோம். இந்த போற வழி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய அந்த டீ கார்டனா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரோடும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புது ரோடா இருக்குது. ஸோ இப்போ பார்த்தோம்னாக்கா கொச்சின் டு தனுஷ்கோடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஹைவே ப்ராஜெக்ட் பண்ணாங்க. அந்த ப்ராஜெக்ட்ல பண்ற ரோடு தான் இது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து தேனி ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த ரோடு வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ நல்ல ரோடு. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல இடங்களும் பயணிக்கிறதுக்கு ஒரு நல்ல தரமான சாலையும் இருக்குது.
டீ பிளான்டேஷன் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு விதமா இருக்குமா, இல்லை டாட்டா தான் ஃபுல்லாவேவா?
ரெண்டு ஓனர் இருக்காங்க சார், டாடா அண்ட் கண்ணன் தேவன்.
ஆ. ஓ, கண்ணன் தேவன்.
ரெண்டு பேருமே ஷேர் ஹோல்டர் தான்.
ஓ ஓ ஓ.
இது ஃபர்ஸ்ட் வந்து பிரிட்டிஷ் இருந்தாங்க மூணார்ல.
ஆ.
அவங்க போற டைம்ல வந்து பெரிய ஓனர் டாடா.
ஆம். ஆ.
டாடா ஃபுல்லாமே கொடுத்துட்டாங்க.
ஓ
அப்ப டாட்டாவால ரன் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும்போது கண்ணன் தேவன் பாதி வாங்கிட்டாரு.
ஓ
இங்க வந்து 1,25,000 ஏக்கர்ஸ் இருக்கு டீ பிளான்டேஷன்.
ஓ. ஆ.
எல்லாம் பிரிட்டிஷ் உண்டாக்குனது தான்.
ஓ. அதான் எல்லா இடத்துலயும் நட்டு வச்சிருக்காங்க.
ஆமா, எல்லா இடத்துலயுமே இருக்கும்.
இப்போ ரொம்ப டீப் ஸ்லீப் இதுலலாம் போடுறாங்க. அதை எப்படி பறிப்பாங்க?
இது சின்ன நாத்து தானே சார் வைப்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி பண்ணி தான் இது ஆகுது. இது வந்து சின்னதுலேயே வளராம மேலே உடச்சு விட்டுருவாங்க.
ஓஹோ.
உடச்சு விடுமா அதுக்கு இதுக்கு இந்த ஹைட்டுக்கு மேலே வளராது.
வளராது. ஆ.
அதை உடச்சு விடணும்னா பெரிய மரம் ஆயிரும்.
ஓ.
இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ்.
ஆ.
சூப்பராக இருக்கு வாட்டர் ஃபால்ஸ்.
அண்ணா, இதுல எடுங்க.
இங்கே தான், இங்கே தான், இங்கே தான். அப்படியே இப்படி வந்துருங்க, இது கீழே போயிடலாம்.
இந்த மூணாறு டூரிசம்ல வந்து நம்ம வந்து கொச்சின் டைரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கிற இடம் வந்து வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேர் என்ன தம்பி?
Attukad water falls.
Attukad water falls.
Water falls.
Okay, இது வந்து ஒன்லி இந்த வியூ இப்படி தான் இருக்குங்களா, இல்லை நல்ல சீசனில் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குமா?
இந்த வியூ வந்து இப்போ மழை இல்லாத காரணத்தினால இப்படி இருக்கு.
ஓகே.
மழை கூடுதலாக இருந்துச்சுன்னா தண்ணி நிறைய வரும்.
ம்.
நம்ம கீழே வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்கு, பிரிட்ஜில் இருந்தே நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
நமக்கு இப்போ மழை கம்மியாக இருக்கனால தான் நம்ம இந்த வியூ பார்க்கறதுக்கு வேண்டி இங்கே நிப்பாட்டியிருக்கோம்.
Okay okay okay. சரி, ஓகே. இப்போ பொதுவாக வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னாலே டூரிஸ்ட் வந்து வர்றவங்க அதில் குளிக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
குளிக்கணும்னு வர்றவங்களுக்கு வந்து வேற ஒரு 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. லெக்கம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, பின்ன விரிவார வாட்டர் ஃபால்ஸ் வில்லேஜுக்குள்ள ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
அது எந்த ரூட்டுங்க இது? கொச்சி ரூட்.
அது கோயம்புத்தூர் ரோட்டில் வந்து லெக்கம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பின்ன அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விரிவாரைன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது வில்லேஜுக்குள்ள லட்சுமி எஸ்டேட் தாண்டி போகணும், வில்லேஜுக்குள்ளே இருக்கும்.
ஓகே
அது குளிக்கிறேன்னு வரவங்க நாங்கள் அங்கே கூட்டு போவோம்.
ஓகேங்க. இப்போ இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்க முடியாது, ஒன்லி பார்க்க தான் முடியும்.
இதில் குளிக்க முடியாது, பார்க்க முடியும். இது வியூ, பேக்ரவுண்ட் வியூக்கு ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த மாரி வேணுமா அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து பார்க்கலாம்.
ஓகேங்க. சரி, ஓகே. இதில் நல்ல தண்ணி நல்ல சூப்பராக பார்க்குறதுக்கான சீசன்னா எந்த?
ஜூன் ஜூலையில் வந்து நல்லா பார்க்கலாம்.
ஜூன் ஜூலையில் பார்க்கலாம்.
ஆமாம், ஜூன் ஜூலை மழை டைம்னால பார்க்கலாம்.
சரிங்க. இது எங்கேருந்து உற்பத்தி ஆகி எப்படின்னு இங்கே இந்த மூணாறு இந்த ஹில்ஸ்லேருந்து தான் ஃபுல்லாக வருது.
இது மூணாறுலேருந்து தான் சார் வருது இந்த தண்ணி, மூணாறுலேருந்து தான் வருது. ஆமாம்,
ஓகேங்க. இது வந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற வாட்டர் ஃபால்ஸ் கிடையாது, ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ.
நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நல்ல வாட்டர் ஃபால்ஸ் இது.
ஓகேங்க
இது பேக்ரவுண்டு டீ பிளான்டேஷனுக்குள்ள வியூ எல்லாமே கிடைக்கும். இங்கே
ஓகேங்க. இது கீழே போக முடியுமா? முடியாது.
கீழே போகலாம், வழி இருக்கு.
இது எல்லாமே kerala tourism அவங்களோட சேர்ந்தது தான்.
ஆமாம்
Munnar Kerala
ஆமாம்,
ரோடெல்லாம் கொஞ்சம் சுமார் தான் இல்லை?
இது வந்து டீ எஸ்டேட்டுக்குள்ளே அவங்க வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுங்களுக்கு போகிற பாதை இது.
ஆ,
இது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தானே.
ஓ, இதெல்லாம் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி.
ஆமாம்,
நான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க கீழே போகிறதுல. இப்போ டூரிஸ்டர் வந்து அவங்களோட ஓன் வெஹிக்கிள் எல்லாம் வராங்கல்ல, தடை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூரிஸ்ட்டை வந்து தடை, ஆமாம், அவங்கள தடை பண்ண முடியாது. அதாவது அவங்க தங்கியிருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, இந்த டூரிஸ்ட் பிளேஸ் போய் பார்க்கலாம்.
ஆ, ஓ, அந்த வாட்டர் ஃபால்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமாம், அது தெரியுதுல்ல, அதெல்லாம் அவங்க வீடு
ஓ, அதெல்லாம் குவார்டர்ஸா?
குவார்டர்ஸ். ஆமாம், நான் எனக்கு மூணாறுலேருந்து 15 கிலோமீட்டர் சார் என் வீடு.
இப்போ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க எப்படி? 15 கிலோமீட்டர் இருக்கா?
ஆமாம், நான் டெய்லி வந்து வந்து தான் போயிட்டு இருக்கேன்.
ஓ,
மழை காலத்துல இந்த ரோட்ல போறது ரொம்ப சிரமமா இருக்கும்.
சிரமமாக இருக்கு, ஏன்னா தண்ணி கூடுதலாக வரும்.
ஆ, ஆமா.
ஏன்னா ஹில்ஸ் ஏரியா இல்லையா, எல்லா இடத்துலையுமே தண்ணி வரும், கொஞ்சம் கஷ்டமாக தான்.
ஆ, இப்போ சீசன்ல இது ஃபுல்லாவே தண்ணி வருமா?
இது ஃபுல்லாமே தண்ணி வரும்,
ஓ, பார்க்குறப்போ இந்த கிரீன் பார்க்குறப்போ ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குல்ல.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்க.
இப்போ நம்ம அங்கேருந்து பார்த்தப்போ வாட்டர் ஃபால்ஸ் மேலேருந்து ஊத்துறது நல்லா தெரிஞ்சுது.
ஆமாம்,
ஆனா இங்க வந்து என்னமோ சின்ன இது மாதிரி இருக்கு, அந்த என்னமோ ஒரு ரிவர் மாதிரி இருக்கு. ஆனா வந்து சீசன்ல இது எல்லாமே இருக்கும் ஃபுல்லாமே.
இது ஃபுல்லாக தண்ணி வரும்,
அப்ப இந்த பிரிட்ஜுக்கு மேல போகாதுல்ல?
பிரிட்ஜுக்கு மேலே போகாது. ஏன்னா அந்த டேம்லேயே கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க வாட்டரோட லிமிட்டை.
ஓ ஓகே ஓகே தம்பி, இப்போ இதை பார்த்துட்டோம்.
ஓகே,
முதல் இடமா. அடுத்தது
அடுத்து நம்ம போக போகிறது ரெண்டாம் mile view point, second mile view point இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம மூணாறு பேக்கேஜில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம்.
ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்கோம்.
இந்த இடத்த பற்றி சொல்லுங்க தம்பி, இது என்னது?
இது second mile view point sir.
ஓகேங்க.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம்னா சன்ரைஸ் பார்க்கலாம், ஈவினிங் டைம் சன்செட் பார்க்கலாம்.
ம் ஓகேங்க. ஓகேங்க.
பின்ன இந்த வியூ வந்து கிளியர், இந்த ஃபோக் மட்டும் இங்கே இல்லைன்னா இங்கேருந்து இடுக்கி டேம் 50 கிலோமீட்டர்ஸ் பின்னாடி இடுக்கி டேம் இருக்குது.
ம் ம் ம்
அது வந்து ஒரு ஆர்ச் டேம், ஷட்டர் கூட இல்லாத டேம் அது.
ம்
அந்த டேம் இங்கேருந்து பார்க்க முடியும்.
ஓகே. அது வந்து இந்த இது இல்லாமல் மேகமூட்டம் இல்லாமல் இருந்தாக்கா நமக்கு ஃபுல்லாக வந்து கிளியராக தெரியும்.
இருந்தால் இந்த இடத்துல பார்க்கலாம்.
50 கிலோமீட்டரில் தெரியிருக்கிற அந்த இடுக்கி டேம் பார்க்கலாம்.
ஆமாம், 50 கிலோமீட்டர் உள்ள இது வந்து இங்கேருந்தே பார்க்கலாம்.
ஓகேங்க. இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து டீ கார்டனு.
Tea garden
இது வந்து ப்ரைவேட்டுங்களா? எல்லாமே ஃபுல்லாக
private Tata Kannan Devan 2 owner இருக்காங்க.
ரெண்டு ஓனர்ஸ் இருக்காங்க.
ஆமாம்,
இங்கே நிறைய ரெசார்ட்லாம் இருக்குங்களா தங்குறதுக்கு?
நிறைய ரிசோர்ட். நீங்கள் கீழே பார்க்குறது எல்லாமே ரிசோர்ட் தான்.
ஓகேங்க. ஓகே ஓகே.
இது வரைக்கும் நம்ம பார்த்த ஃபுல்லாக டீ பிளான்டேஷன் தான்.
ம்
இதுக்கடுத்து நம்ம போகிறது வந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட்குள்ள ஏரியாவில் நம்ம போவோம்.
ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போகிறோம்.
ஃபாரஸ்ட்குள்ள ஏரியாவில் போவோம்.
மூணாறு டூரிஸ்ட் பிளேசஸில் நாம் இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா செகண்ட் மைல் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இது. இது வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு ரொம்ப அருமையான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா ஒரு பெரிய மலையில் ஒரு பச்சை போர்வையை போத்துன மாதிரியான ரொம்ப இயற்கை எழிலோட காட்சியளிக்கின்றது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது எல்லாமே வந்து டீ பிளான்ட். பார்த்தோன்னா ஒவ்வொரு பகுதியிலும் அப்படியே பாருங்கள், லேயர் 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 தான் அப்படியே டீ பிளான்ட் இருக்குது. இங்கேருந்து ஒரு 54 கிலோமீட்டரில் இடுக்கி டேம் கூட நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு நண்பர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி சன்செட்டும் அப்புறம் காலையில் சன்ரைஸும் வந்து பார்க்க முடியும். அங்கே ஒரு ரிவர் இருக்குது, அது என்ன தம்பி? அது Sengulam dam அது.
அது Sengulam dam sir. Dam
Okay okay okay. அங்கே வந்து டேம்னாக்கா அது வந்து பெரிய டேமுங்களா?
போர். ஆமாம், இப்போ இது வந்து ஒரு போர் டேம். அது வந்து தண்ணி கம்மியாகாம போர் பண்ணி எடுத்துக்குவாங்க அந்த டேமில்.
ஓ ஓ ஓ ஓ
அங்கே போட்டிங் எல்லாமே போகலாம். ஸ்பீட் போட்டிங், ஃபேமிலி போட்டு எல்லாமே இருக்குது அங்கேயே இருக்குது.
அங்கே இருக்கு செங்குளம்.
இல்லை, நாங்கள் வர்றப்ப பார்த்தோமே, அது இருக்குமோ?
அது இல்லை, அது இல்லை, ஆனையிறங்கல்.
அது வேற, அது ஆனையிறங்கல் டேம். நீங்கள் பார்த்து
அது வந்து தேனி ரூட்டு. இதேமாரி ஃபோட்டோ பாயிண்ட்னா எத்தனை இருக்கும் இங்கே?
நிறைய இருக்குது சார்.
நிறைய இருக்கு.
எல்லா டைரக்ஷனுமே இருக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து மேட்டுப்பட்டி டேம் பகுதி போனாலும் ஒரு ஃபோட்டோ பாயிண்ட் இருக்கும்.
ஃபோட்டோ பாயிண்ட் இருக்குது. அந்த டைரக்ஷனில் தான் கூடுதல் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குள்ளது.
இப்போ இந்த மேட்டுப்பட்டி டேம் ரூட் அப்படிங்கிறது நம்ம இந்த ரூட்டில் வருமா, தேனி ரூட்டில் வருமா?
ஆ, இங்கே வராது, தேனி ரோடு வராது.
தேனி ரோடு வராது, செப்பரேட் ரோடு.
பஸ் ஸ்டாண்டு செப்பரேட் ரோடு. அது
அது அப்படியே போனால் எங்கே போகும்?
டாப் ஸ்டேஷன் போகும்.
ஓ, நம்ம குரங்கினி.
அதுவுமே குடைக்க வழி கீழே இறங்கி போயிடலாம், குரங்கணி போயிடலாம்,
சரி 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 சரி. இப்போ நமக்கு வந்து டாப் ஸ்டேஷன் வரைக்கும் டைரெக்டாக போக முடியுங்களா?
போகலாம். அங்கே வரைக்கும் வண்டி போகும், என்ட்ரன்ஸ் வரைக்கும் போகும்.
ஆட்டோ எல்லாமே?
அதுக்கு அடுத்து தான் நம்ம கொஞ்சம் ட்ரெக்கிங் ஸ்பாட்டு.
ஓ, ட்ரெக்கிங் ஸ்பாட் இருக்கு.
டாப் ஸ்டேஷனுக்கு அடுத்துமே ஒரு ஸ்பாட் இருக்குது, வட்டவடன்னு ஒரு ஸ்பாட் இருக்குது.
நல்ல ஒரு இடம்.
நல்ல ஒரு வியூ அது.
இது உங்கள் ஓன் ஆட்டோங்களா?
என்னோட சொந்த வண்டி.
ஓகே. வண்டி வந்து சூப்பராகவே வச்சுருக்காரு. ஏன்னாக்கா பொதுவாக அந்த ஆட்டோ அப்படின்னாக்கா நிறைய ஜெர்க் ஆகும் பார்த்தீங்களா? ஸோ அதனால ஒரு நல்ல குஷன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு கார் சீட் மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க.
ஏன்னா மேக்ஸிமம் இங்கே வர நாங்கள் டூரிசம் வச்சு தான் வாழ்கிறோம்.
ஓகேங்க.
அவங்க வர்ற கெஸ்ட்டை வச்சு தான் நாங்கள் வந்து வாழ்கிறோம்.
ஓகே ஓகேங்க.
அதனால அவங்களுக்கு ஏற்ற மாரி கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கோம்.
நீங்கள் வந்து இவரை புக் பண்ணுற பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆட்டோவும் ரொம்ப புதுசாக ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு போகிற இடங்கள் மேடு பள்ளமாக இருந்தால் கூட ஓரளவு சௌகரியமாக போகிற மாதிரியான ஒரு ஆட்டோவாக தான் வச்சுருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்?
நெக்ஸ்ட் வந்து Karadipara view point.
Karadipparai view.
View point.
Okay, வாங்க கரடிப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம்.
இதுக்கு முன்னாடி அலவுடா?
ஆமாம், கொரோனா வந்தனால லாக் பண்ணி பண்ணிட்டாங்க.
ஓ ஓஹோ.
நாம் வந்து மூணாறு tourist places தான் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதில் வந்து மூன்றாவதாக மற்றொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். தம்பி, இதோட பேர் என்ன? இதோட ஓகேங்க.
இது கரடிப்பாறை வியூ பாயிண்ட் சார். இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வியூ பார்க்க முடியும்.
ஓகே.
ஒரு 3000 ஃபீட்டுக்கு மேலே நம்ம இருக்கோம்.
ம்
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேமு, நல்ல ஒரு வியூ, மவுண்டன்ஸ்குள்ளே வியூ பார்க்கலாம்.
ம் ஓகேங்க.
இது கொரோனாக்கு முன்னாடி என்னென்னா இந்த ஹோட்டலுக்குள்ளே இறங்கி தான் நம்ம கீழே போய் வியூ பார்ப்போம்.
ம்
இப்போ ஆள் கொஞ்சம் கம்மியாக வரதுனால அந்த ஹோட்டல் அடைச்சிருக்காங்க.
ம்
ஒரு 2-3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த ஹோட்டல் எல்லாமே ஓப்பன் ஆகும்போது ஒரு நல்ல வியூ பார்க்க முடியும்.
ம் ம் இங்கேருந்து நாம் இந்த மூணாறு மலை அழகை நம்ம வந்து ரசிக்க முடியும்.
இங்கேருந்து ரசிக்க முடியும்.
ஓகேங்க. இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அடுத்து?
Kallar water falls, Kallar water falls.
Kallar water falls.